ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Sree's Recipesல இட்லி தோசை இல்லாத அன்னைக்கு நம்ம என்ன செய்கிறதுன்னு யோசிப்போம். அதுக்கு ஈஸியாக செய்கிற மாதிரி ஒரு ரெசிபி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு கப் உளுந்து இருந்தால் போதும். அதை வச்சுட்டு நம்ம ஈஸியாக நம்ம டிஃபன் ரெசிபி பண்ணிடலாம். இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இது செய்கிறதுக்காக நான் ஒரு பவுலில் ஒரு சின்ன டம்ளர் அளவுக்கு உளுந்து எடுத்துருக்கிறேன். அது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் சேர்த்துக்கிட்டிங்க அப்படின்னா தோசை நல்லா வாசனையாக இருக்கும். இது ரெண்டும் சேர்ந்து நல்லா ஊறிடுச்சு. ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சா போதும். இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு மாவுக்கு அரைக்கிற மாதிரி பொங்க பொங்க அரைச்சி எடுத்துக்கோங்க. கிரைண்டரில் சேர்த்து அரைக்கனா கூட அரைச்சிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதை தனியாக வச்சிடலாம். இன்னொரு பவுலில் ஒரு நாலு டம்ளர் அளவுக்கு கம்பு மாவு சேர்த்துக்கிறேன். நம்ம ஒரு டம்ளர் இதே டம்ளருக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு உளுந்து எடுத்திருந்தோம். அதனால நாலு டம்ளர் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இதில் அந்த தோசைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இப்போ தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இட்லி மாவு பதத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. முதல்ல கொஞ்சம் கெட்டியாகவே கரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் தேவைப்பட்டால் தண்ணி சேர்த்துக்கலாம். இதோடு சேர்த்து நம்ம உளுந்தையும் மிக்ஸ் பண்ணுவோம். அதுக்கு தக்கன அதனால் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா உளுந்தையும் அரைச்சி வச்ச உளுந்தையும் இதோடு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மிக்சி ஜாரை கழுவுன தண்ணியை கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. அப்படின்னா நல்லா தோசை சாஃப்டாக வரும். இப்போ ரெண்டையும் சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு வச்சிடலாம். இப்போ மாவை பிசைஞ்சு வச்சுட்டு இதை ஒரு ஆறு மணி நேரத்துலேருந்து எட்டு மணி நேரம் வரைக்கும் புளிக்க வைக்கலாம். ஆறு மணி நேரம் புளிக்க வச்சிங்களாலே போதும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா புளிச்சிட்டு, பொதுவாக சிறுதானிய மாவுகளை ரொம்ப அதிக நேரத்துக்கு புளிக்க வைக்கக்கூடாது, ரொம்ப புளிச்சிரும். இப்போ ஒரு ஆறு மணி நேரம் கழித்து எடுத்து பார்த்தோன்னா இந்த அளவுக்கு பொங்கி இருக்குது. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேவைப்பட்டால் தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. நான் தோசை ஊற்ற போகிறேன், அதனால் கொஞ்சம் தண்ணி சேர்த்தே கலந்துக்கிறேன். இட்லி ஊற்ற போகிறீங்க அப்படின்னா கொஞ்சம் கெட்டியாகவே வச்சுக்கோங்க. இப்போ நம்ம தோசைக்கல்லை சூடு பண்ணிவிட்டு தோசை ஊற்றிடலாம். இது நீங்கள் இட்லி தோசைக்கு மாவு இல்லை அப்படின்னா இந்த மாதிரி காலையில் ஊற போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா சாயந்தரம் ஈஸியாக செஞ்சுக்கலாம். எடுத்து மீத மாவு இருந்தது அப்படின்னா ஃப்ரிட்ஜில் வச்சு மறுநாள் கூட செஞ்சுக்கலாம். வெந்தயம் கம்பு மாவு இது ரெண்டும் சேர்த்துருக்கிறதுனால நல்ல வாசனையாக இருக்கும் தோசை. இந்த தோசை பார்க்குறதுக்கு நல்லா மொறுமொறுன்னு பொன்னிறமாக இருக்கும். இது பார்க்குறதுக்கே சாப்பிடணும் போல் இருக்கும். சுவையான கம்மம்புல் தோசை ரெடி ஆயிட்டு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலுக்கு லைக் கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.